ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சூப்பரான ஜஸ்ட் டூ டபுள் நைனில் இருக்கக்கூடிய பியூர் லெனின் காட்டன் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிந்தட்டிக்கில் வரும் இல்லையா, கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் அதுவும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சஃபலாக தான் வந்து காமிக்க போகிறேன். வீடியோ வந்து இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, வெளியூர்கள்லேருந்துமே பார்த்திங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரெகுலராகவே ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ கால் அப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் இந்த மாதிரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீஸ் தான். பியூர்லான லெனன் காட்டன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது வெரைட்டிஸே வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்போட ஃபாஸ்ட் மூவிங், டெய்லி வேறு ஆஃபீஸ் ஒர்க்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அயனிங் தேவையில்லை. இதுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நீங்கள் வந்து இதை அயன் பண்ணணும், இது வந்து மிஷின் வாஷ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. எது எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு டூ டபுள் நைனு. ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். பியூர் லினன்லேயே உங்களுக்கு சீக்வன்ஸோட முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா அந்த ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. அது ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நான் கவர் பண்ணியிருப்பேன். மற்றபடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ டபுள் நைனு. நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து நான் எனக்கு ஷேர் பண்ணுறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சிந்தட்டிக்கில் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காட்டன் புடவை தான். மிக்ஸ்டு காட்டன் புடவைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் ரேட் வந்து இன்னுமே ரொம்ப கம்மி. நம்ம இது டூ டபுள் நைன் பார்த்தோம் இல்லையா, இது வந்து டூ ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணி வந்து எடுத்துகிட்ருக்காங்க. இது பாருங்கள், சன்ஃப்ளவர் டிசைன். இதில் சன்ஃப்ளவர் டிசைனில் வந்து நிறைய கலர்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இது வந்து கோலம் டிசைனு. இதெல்லாம் இந்த பாண்டியன் ஸ்டோர் சொல் சாரீஸ்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஆல்ரெடி இப்போ சீரியல் ஆக்டர் சாரீஸ் தானே ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. அதே புடவை தான் இது. இதுக்கு நிறைய பேர் வைக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸு உங்களுக்கு எல்லாமே வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா மதுரை புஷ்பா எல்லாமே உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் நேம்லையே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட்டு டூ ஃபார்ட்டி எயிட்க்கு நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் லெனின் காட்டன் தான். நான் எல்லாமே உங்களுக்கு சஃபலாக காமிச்சிருக்கேன். நம்ம ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தால் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பில் வேறு என்ன ஆஃபர் பார்க்கணும், நீங்கள் வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்காக எல்லாமே நான் வந்து ஸோ பண்ணுறேன்.
நிறைய பேர் வந்து கிட்ஸோடது கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி கிட்ஸ் வீடியோ நம்ம வந்து போட்டாச்சு. அடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஷாப்பில் பட்டுக்குன்னு தனியாக ஆஃபர் போயிட்டுருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் செப்ரேட் செப்ரேட்டான கலெக்ஷன்ஸு, மென்ஸு, கிட்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா உமன்ஸுக்குன்னு சொல்லிட்டு எல்லா செக்ஷன் எல்லா ஃப்ளோர்லேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் ஆஃபர்லேயே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாதீங்க. நான் ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா பேஜை ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. ரெகுலராகவே ஷார்ட்டாகவும் ஃபுல் வீடியோவாகவுமே கொடுத்துட்டு தான் இருக்கும். நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் ஃபாரின்ல இருந்தெல்லாம் கூட பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஆமாங்க, உண்மையாகவே அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சாரீஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட ஓன் தறியிலேருந்து வரக்கூடிய புடவைகள், அப்புறம் நிறைய பிராண்டட் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களோட ப்ராடக்ட் அப்படிங்கும்போது ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாரீன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் வெரைட்டிங்கிறது கம்மி தான். அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸு, நீங்கள் ஒரே மாதிரி பேட்டர்ன்ஸ் யூனிஃபார்மாக எனக்கு வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் வந்து நம்பர் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேண்டாங்க, கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் வேணும், நான் வீடியோ பார்த்தேன் ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு வேண்டாம், இதை விட கிராண்டாவோ இல்லை எனக்கு இதை விட பட்ஜெட் கம்மியாகவோ எனக்கு கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த நம்பரில் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. மறக்காமல் நம்ம kaniworld channel நேமை வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் அப்டேட் இருக்குதோ உடனுக்குடனே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம பேஜை சொல்லும்போது பெஸ்ட்டான ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரஷ்ஷு க்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸு கொண்டு வந்திருக்காங்க. இது டிசைன்ஸ் வந்து இது இதுக்கு பேர் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டாக இந்த நேம் வந்து எனக்கு சொல்ல தெரியல. இந்த டிசைன்ஸில் நிறைய கலர் அண்ட் கலெக்ஷன்ஸோட கலர்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம வந்து எண்டு கொண்டோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விலாகில் மறுபடியும் நம்ம வந்து சந்திக்க போகிறோம். இந்த மந்த்துக்கான ஆஃபர் நிறைய நம்ம பார்த்துட்டோம் எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து. அடுத்த மந்த்துக்கு என்ன ஆஃபருங்கிறத அடுத்த மந்த்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாய்.